ஹலோ ஹாய் காய்ஸ், இது வந்து சலாத்தா டால் போட்டு பண்ணுறது. ரெண்டு டால். இது வந்து பருப்பு வந்து கொள்ளு பயிறு மாதிரி. இது வந்து லிட்டன் சலாத்தா பேர். இது வந்து பாயில் பண்ணிவிட்டு, இதில் வந்து பாயில் பண்ணும்போது சால்ட்டு, பெப்பரு, ஜீரா பவுட்ரு, தனியா பவுட்ரு, சால்ட்டு எல்லாம் போட்டு பருப்பு வேக வைக்கணும் தனித்தனியாக. ரெண்டு பருப்பு, அது ப்ரௌன் கலரில் ஒன்று வரும், க்ரீன் கலரில் ஒன்று வரும். அந்த ரெண்டையும் தனித்தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு, வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கல் இல்லாமல் பொறக்கணும். கல் கில் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தான் பாயில் பண்ணணும். பாயில் பண்ணி பாயில் ஆனோன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டையும் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து ஃபஸ்ட்டு தாலை வந்து கீழே ஒரு பிளேட், சலாத்தா பிளேட்டில் வந்து ஆட் பண்ணணும். ரெண்டையும், ரெண்டு டாலையும் வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே போடணும். போட்டுட்டு ஆட் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து இந்த ரொட்டி கட் பண்ணி வச்சுருப்பேன், ஸ்கொயர் ஸ்கொயராக சின்ன சின்னதாக குப்பூஸ் ரொட்டி. அந்த ரொட்டியை வந்து கட் பண்ணதை வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருப்பேன். அப்புறம் வந்துட்டு அது வந்து இந்த டாலுக்கு மேலே போடணும், பருப்புக்கு மேலே போடணும். ஸோ அந்த போட்ட பிறகு அந்த குப்பூஸ் ரொட்டியை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணதை போட்டதுக்கு பிறகு வந்து இதுதான் அந்த ரொட்டி, குப்பூஸ் ரொட்டி ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து டாலுக்கு மேலே போடணும். ஸோ இது எல்லாம் வந்து ஓரமாக சைட்லேயே சுற்றி போடணும். ஏன்னா நடுவில் வந்து பள்ளம் விடணும். நடுவில் பள்ளம் விட்டுட்டு, பள்ளம் போட்டுட்டு அதில் வந்து சாஸ் போடணும். தயிர், தைனா, சவர் க்ரீம் போட்டிருப்பேன் மிக்ஸ் பண்ணி. அதுலேயும் வந்து கொஞ்சம் சால்ட்டு, ஒரு கார்லிக்கு நச்சு போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன் அந்த சாஸில். வெள்ளை சாஸ் இது சென்டரில் ஊற்றணும். ஸோ இந்த குப்பூஸ் ரொட்டி போட்ட பிறகு இதுக்கு மேலே வந்து கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருப்பேன். ஸோ அந்த கத்திரிக்காயும் இதுக்கு மேலே போடுவேன், ஃப்ரை பண்ணது, ஃப்ரை பண்ண எக் பிளான்ட்டு. ஸோ அதையும் வந்து இது மேலே ஆட் பண்ணுவேன். இதுதான் அந்த கத்திரிக்காய், சின்ன சின்ன ரொம்ப பொடுசாக நறுக்கி ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருப்பேன். இது வந்து எக் பிளான்ட்டு கத்திரிக்காய் ஆயிலில் ஃப்ரை பண்ணது. ஸோ இதையும் வந்து அதே மாதிரி சுற்றி அந்த குப்பூஸ் ரொட்டிக்கு மேலே போட்டுட்டு, இந்த கத்திரிக்காய்க்கு மேலே வந்து லாஸ்ட்டாக வந்து ஆனியன் ஃப்ரை போடணும். வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதுவும் போடுவேன், இந்த வெங்காயம் ஃப்ரையும் போடுவேன். அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தான் வந்து அந்த சென்டரில் வந்து குழி மண்ணெல்லாம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் சாஸ் ஊற்றுவேன். இந்த இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன், குழி சாஸ் ஊற்றுறதுக்கு குழி பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பக்கமும் சைடில் தள்ளி தள்ளி அதை வந்து சென்டரில் பள்ளம் விட்றேன். இதுக்கப்புறம் வந்துட்டு பள்ளம் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து டாப்பில் வந்து ஆனியன் ஃப்ரை போடுவேன். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை பூரா வந்து ஃபுல்லாக வந்து போட்டுருவேன் சுற்றி. அது போட்ட பிறகு தான் வந்து இந்த பள்ளம் போட்டு வச்சுருப்பேன் சாஸ் ஊற்றுறதுக்கு. அதுக்கு பிறகு வந்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து இந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருப்பேன், ஆனியன் ஃப்ரை. ஸோ அதை வந்து ஆட் பண்ணணும் மேலே. அதை வந்து டாப்பு ஃபுல்லாக வந்து தெரியாமல் மேலே ஃபுல்லாகவே ஆனியன் ஃப்ரை போட்டுருவேன். ஓரத்தில் இந்த பக்கிரல இது மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டே வருவேன். ஆனியன் ஃப்ரை ஃபுல்லாக வச்ச பிறகு தான் வந்து வச்சு முடித்த பிறகு அதுக்கப்புறம் அந்த ஒயிட் சாஸை ஊற்றுவேன். ஒயிட் சாஸ் வச்ச பிறகு நடுவில் ஒரே ஒரு இலை, ஏதாவது ஒரு லீவ்ஸ் வைக்கலாம். ஒன்று இதுதான் இந்த லீவ்ஸ் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. மேபி கொத்தமல்லி, பகுதுனுசு இல்லை மின்ட்டு, புதினா பத்தை அந்த மாதிரி சென்டரில் ஒரு இலை ஒன்று வைக்கணும் சும்மா சோவுக்காண்டி. ஸோ அதை வச்சுட்டு வந்து பம்கிராம் சாஸ் ஒன்று ஊற்றுவேன். அதாவது அன்னார் சாஸ் வரும் பாட்டிலில். அந்த அன்னார் சாஸ் வந்து அது கொஞ்சம் வந்து பிளாக் கலர் இருக்கும் கொஞ்சம், அது கொஞ்சம் ஊற்றுவேன். அது வந்து எல்லாத்துலேயும் எல்லா டேஸ்ட்டும் இருக்கும். அதில் வந்து இனிப்பு, துவர்ப்பு அந்த மாதிரி இருக்கும் அந்த சாஸ் வந்து. இதுதான் வந்து அந்த தயிர். அந்த தயிரை வந்து அதில் வந்து ஊற்றணும்.
இந்த ஒயிட் சாஸு ஊற்றின பிறகு ஏதாவது ஒரு லீவ்ஸு இலையோடு வைப்பேன் அப்படியே.
ஒயிட் சாஸ் ஊற்றினோன்னு பக்துன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இலையோட போட்டு வைப்பேன், ரெண்டு இலை இருக்கிற மாதிரி. அதுக்கு மேலே அந்த டமக்ரான் சாஸ் ஊற்றுவேன், அன்னார் சாஸு. அன்னார் சாஸ் ஊற்றின பிறகு இந்த இது அன்னார் சாஸு, இதுதான் அந்த இலை. இலைய சாஸில் நடுவில் ஒயிட் சாஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சுற்றி இந்த டமக்ரான் சாஸ் ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த சுனோபர்னு ஒரு ட்ரை இது இருக்குது, ட்ரை ஃப்ரூட்டு சுனோபர்ன்ட்டு. இது நம்மகிட்ட எது இருக்க போட்டுக்கலாம் மேலே. பாதாம், பிஸ்தா, கேஷ்நட்டு இந்த மாதிரி எது இருந்தாலும் போடலாம். ஸோ என்கிட்ட சுனோபர் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதை போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, இது மாதிரி எது இருந்துச்சுன்னா கூட ட்ரை ஃப்ரூட் எது இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் மேலே. சும்மா அது வந்து மேலே வந்து சும்மா சோவுக்கு தான் போடுறது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இதுதான் அந்த சுனோபர். சின்ன சின்னதாக இருக்கும் ஒயிட் கலரில். ஸோ இதை வந்து லைட்டாக வந்து ஒரு நான்ஸ்டிக் ஃப்ரை பண்ண வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் போடலாம். உங்கள்கிட்ட அப்படியே எதுவுமே இல்லைன்னா கூட கடலப்பருப்பு இருந்துச்சுன்னா கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Okay, bye, thanks.